மேடம் ரொம்ப நல்லா இருந்தது அருமையா பண்ணிருந்தீங்க எங்களுக்கு ஒரே ஒரு டவுட் இந்த சின்ன வயசுல இந்த மாதிரி ரத்தம் குடிக்கிற வேம்பேரா நடிக்கிறீங்க ஆக்சிடென்ட்ல பின்னு பின்னு பின்னுங்க உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஒரு உட்பி ஒரு பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் இந்த படத்தை பார்த்தா எப்படி ஃபீல் பண்ணுவாங்க அத பத்தி நினைச்சு பாத்தீங்களா இல்ல அத பத்தி நினைச்சே பாக்கல அப்பாவோட ஃபர்ஸ்ட் ரியாக்சனே வந்து நீ ஆக்சன் பண்ண போறியா சரி கால் கை எல்லாம் கொஞ்சம் பாத்துக்குமா அது மட்டும் தான் சொல்லிருக்காரு ஸோ அத அதை தாண்டி நான் எதுவுமே பார்க்கல பட் ஹோப் புல்லி இட் வாண்ட் வி அ ப்ராப்ளம் தேங்க்ஸ் மட் தொல்பிர் சார் ஓனம் ஆட்டுக்கல் ஓனம் ஆட்டுக்கல் தேங்க் யூ தேங்க் யூ ஓகே சார் வந்து இப்போ நூறு கோடி தாண்டி இருக்கு இன்னும் இந்த படம் வந்து எத்தனை பாகங்கள் நீங்க எடுக்க போறீங்க இன்னும் எத்தனை கோடி நீங்க வந்து எதிர்பாக்குறீங்க அந்த யூனிட்டுக்கு வந்துட்டு நீங்க என்ன கிஃப்ட்டு போறீங்க அடுத்து இத தமிழ்ல அவரை பத்தியும் சொல்லுங்க பாலாசார் வந்து எங்களுக்கு ஆக்சுவலி இப்போ வரிசையா திங் பின் கொலாபரேட்டிங் அப்ப அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு அவர் இருந்தா அவர் அவர் பார்த்துப்பாரு அவர் அது ஒரு ஆக்சுவல் ஸ்டேட் தமிழ் படத்தோட அதே ஃபிளேவர்ல அவர் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணுவார்னு அந்த நம்பிக்கை இருக்கு ஸோ தேங்க்யூ பாலா சார் ஆக்சுவலி இப்போ கூட மென்ஷன் பண்ணா அங்கே ஸ்டேஜ்ல தேங்க்யூ சார் நீங்க தான் ஒரு பண்ணீங்க பட் கண்டிப்பா வி வில் ஆல்வேஸ் ஐ திங்க் கொலாபரேட் நாங்கள் கால் பண்ணுறது டெஃபினெட்லி பாலாசர் பத்தி நம்ம யோசிக்கவே மாட்டோம் அவர் கண்டிப்பா ரொம்ப பேஷனட்டா பண்ணுவார் ஐ திங்க் தட் இஸ் இம்பார்ட்டன்ட் இந்த படத்துல எல்லாருமே எல்லாமே பேஷனட்டா தான் பண்ணிருக்காங்க இது இப்போ நம்ம ஐ திங்க் முதல்ல பிளான் பண்ணி இருக்கிறது ஃபைவ் பார்ட்ஸ் அது இனியும் க்ரோ ஆகாம தெரியாது பிகாஸ் இதுல அவ்வளவு ஸ்கோப் இருக்கு அவ்வளவு இந்த ரிசப்ஷன் பார்த்ததுக்கு அப்புறம் ஐ திங்க் இப்போ நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு ஆனா ஐ திங்க் இது ஒவ்வொரு படமா இது பெருசா பெருசா ஆகப்போகுது சோ ஐ திங்க் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும் ஆனா இந்த ப்ராஃபிட் வரும்போது தான் டெஃபினட்லி வி வில் ஷேர் வித் வித் டீம் ஏன்னா அவங்க தான் டிசர்வ் பண்றாங்க பட் இவ் ஐ மீன் ஐன் இந்த சந்தோஷம் இது எப்படி சொல்லி சொல்லி தெரிய சொன்னால் எனக்கு தெரியாது ஏன்னா இவ்வளோ ஆஹ் ஆக்செப்ட் வரும் எனக்கு தெரியல யாரும் எதிர்பார்க்கல இப்போ நம்ம சோஷியல் மீடியா எடுத்து பார்த்தாலும் எல் எல்லாரும் எல்லா இடத்துலயும் இந்த படத்தை பத்தி தான் டிஸ்கஸ் பண்றாங்க நான் இவ்வளவு படத்தில் நடிச்சிருக்கேன் இந்த மாதிரி ஒரு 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 கிரேஸ் ஒரு லவ் நான் இஸ் இல்லை கனெக்டட் அப்ப இப்போ நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் பெருசா இருக்கு இனி வரப்போற பார்ட்ஸ் நம்ம அந்த எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணுவோம் இந்த ஃபர்ஸ்ட் படத்துல ஆக்சுவலி ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன் நம்ம டீசர் ட்ரெயிலர் போடும்போது கூட யாருக்கு ஒன்றும் அளவு புரியல அந்த ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் டேக்கு அப்புறம் தான் ஐ திங்க் இட் டுக் ஆஃப் அந்த ஃபர்ஸ்ட் டே கூட தமிழ் ஆடியன்ஸ் மெம்பர்ஸ் கூட எல்லா இடத்திலே மலையாள movies பார்த்துட்டு பாத்துட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க ஆன்லைன்ல அதுவே இட் வாஸ் ஹெல்ப்பிங் தி ஃபிலிம் எல்லா இடத்திலு ஸோ அந்த ஐ திங்க் இப்போ நம்மள அந்த அந்த ஒரு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கே அந்த ஒரு ப்ரெஷர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம் சார் துல்கர் சார் சார் Inge sir <laughs> <laughs> இது இதெல்லாம் ஸ்பாயிலர் சார் நான் இது எல்லாம் ஆளுங்க இருக்காங்க ஆடியன்ஸ்ல அவங்க அங்க பார்த்ததுக்கு அப்புறம் சார் கரெக்ட் அடுத்த பாட்டுல அவர் தான் சென்டரா இருப்பாரு நான் அங்க எல்லாம் பின்னாடி வந்து இல்ல சார் நார்மலா ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா படத்துக்கு முன்னாடி வந்து ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே வந்து வருவாங்க நீங்க படம் ஹிட் தான் இன்னைக்கு இந்த விழா அங்க வந்து நடக்குது இது என்னன்னா இந்த மாதிரி படம் எப்படி ப்ரொமோட் பண்ணது எங்களுக்கு அவ்வளோ ஷோரா தெரியல ஆக்சுவலி ஓனம் ரிலீஸ் டேட் டார்கெட் பண்ணி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் அதுவே ரொம்ப டைட்டா இருந்தது மலையாளத்துல நம்ம ரிலீஸ் பண்ணி அண்ட் அது ஆர்கானிக்கா இருந்தா பெட்டர்னு நினைச்சோம் இனிஷியலி பிகினிங்லயே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம் தமிழ் தெலுங்கு டபு எல்லாம் ஆனால் அங்கே ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஆர்கானிக்லி வேர்டு ஃபோன் நல்லா இருந்தால் தென் வில் கோ அண்ட் அப்படி தான் இருந்தது நீங்கள் ஃபீல் பண்ணிங்களா முன்னாடியே இது வந்து பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா ரீச் ஆயிருக்கும் அப்படின்னு இல்லை சார் நாங்கள் ஐம் வெரி ஹாப்பி வித் ஏன்னா ஏன்னா இது ஆர்கானிக் நாங்கள் வந்து இது இது வந்து இந்த படம் இங்கே வந்து நம்ம உங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு தேவையில்லை நீ நீங்கள் ஆல்ரெடி பார்த்து நீங்கள் நீங்கள் எல்லாருக்கும் பிடிச்சது நவ் விட் இஸ் ஹேப்டு கொஞ்சம் இன்னும் ஸ்ப்ரெட் த வேர்ல்ட் இன்னொரு இன்னொரு கேள்வி சார் மம்முட்டி சாரோட உடல்நிலை தேறி அவர் வந்து மறுபடியும் ஷூட்டிங்க்கு போறாரு அப்படின்ட்டு நம்ம படத்தை பத்தி பேசுவோம் ஹலோ அவர் கல்யாணி இதுக்கு முன்னாடி இங்க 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 இதுக்கு முன்னாடி சவுத் இந்தியால ஹீரோன் ஓரியண்டட் மூவிஸ் வரும் போது எதுவுமே ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து அச்சீவ் பண்ணது இல்ல சோ சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா யூ ஆர் தஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க அதை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க ஃபர்ஸ்ட் சவுத் இந்தியன் ஹீரோயின் ஹண்ட்ரட் க்ரோ கிளப்ல ஜாயின் ஆயிருக்கீங்க sir obviously overwhelmed i am um, but uh, full F, uh, full credit goes to the team it's um, like it's not a solo film in any way in my in my head um, i think we're all just very happy that we are getting such big numbers we're breaking paths we're making history in some way or the other so yeah that's all i can say okay. director sir கங்க்ராச்சுலேஷன் சார் இந்த ஒரு ஹியூஸ் சக்ஸஸுக்காக என்னோட கேள்வி என்னன்னா உங்களோட பர்சனல் ஃபேவரட்டான ஒரு சூப்பர் ஹீரோ அப்படிங்கிறது யாராவது இருக்காங்களா இல்ல சந்திரா கேரக்டர் எழுதுறதுக்கு அந்த சூப்பர் ஹீரோட ரெஃபரன்ஸ் எதுவும் நீங்க எடுத்துக்கிட்டீங்களா ஃபேவரட் சூப்பர் சார் இந்த கதை வந்து நீங்க துல்கர் சார் கிட்ட சொன்னப்ப என்ன சொன்னாரு ஃபர்ஸ்ட் துல்கர் சார் படத்துக்கு என்ன ஃபர்ஸ்ட் சார் ஒருங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்ப கேட்டுக்கிட்டு

சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு நம்மளுக்கு இது வரலையடா இந்த ஸ்டோரின்னு சொல்லிட்டு ஏதோ யோசனை வந்தது அவங்களுக்கு இல்ல நான் ஆக்சுவலி நான் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி நான் ஆரம்பிக்கும் எனக்கு எனக்கு உள்ள இருக்கிற ஆசைன்னா எனக்கு ஆக்சுவலி சினிமானா அவ்வளோ ஒரு கிரேஸ் ஒரு கிரீட் ஆனால் என்னால் இவ்வளோ படங்கள் தான் நடிக்க முடியும் நான் ஒரு ஒரு வருஷத்துல ஒரு எவ்வளோ புஷ் பண்ணாலும் ஒரு த்ரீ ஃபோர் படம் தான் நடிக்க முடியும் ஆனாலும் எனக்கு எனக்கு இன்னும் இன்னும் நிறைய கதைகள் சொல்லணும்னு ஆசை ஸோ இப்பவுமே எங்க பேனரில் எங்க கம்பெனியில் நான் இல்லாத படங்கள் கூட ப்ரொடியூஸ் பண்ணணும் எனக்கு ரொம்ப ஆசை அப்படி நாங்க பண்ணியிருக்கோம் ஆனா இவ்வளோ பெரிய வெற்றியா வரல பட் எனக்கு இந்த ஒரு ஐடியா கேட்கும்போது ஐ லவ் தி ஃபேக் ஐ திங்க் எனக்கு மோஸ்ட் எக்ஸைட்டிங்கா இருந்தது இட்ஸ் லேடி சூப்பர் ஹீரோ ஏன்னா அது யாரும் வரைக்கும் பண்ணல ஸோ அதுவே எனக்கு ஒரு யூஎஸ்பியாக இருந்தது இந்த படம் நம்ம மார்க்கெட்டிங்காக இல்ல ஆனாலும் ஒரு ஒரு அதுல ஒரு அட்ராக்ஷன் இருக்கு நம்ம நான் இப்ப இவ்வளவு லாங்குவேஜ்ல நான் எப்பவுமே கதை கேட்கறேன் கேட்டுட்டே இருக்கேன் அப்போ அங்க இங்கெல்லாம் நம்ம ஒரு ஒரிஜினல் ஐடியா ஒரு கொஞ்சம் யூனிக்கான சப்ஜெக்ட் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஸோ இது இது கேட்டுப்பே நான் மீரட்டா எக்ஸைட் ஆனேன் அது மட்டும் இல்லாம இது இதுல இவ்வளவு பொட்டென்சியல் இருக்கு ஏன்னா நம்ம நம்மளோட ஃபோக்ளோரில் இது இவ்வளவு கேரக்டர்ஸ் இருக்கு இதெல்லாம் எங்க ஊர்ல ஆல்மோஸ்ட் லைக் முத்தர்ச்சி கதைகள் கிராண்ட் கிட்ட சொல்ற மாதிரி கதைகள் எல்லாருக்குமே தெரியும் அப்ப அவங்கள வச்சுட்டு இப்படி ஒரு சூப்பர் ஹீரோஸ் இது ரொம்ப ஏன் யாரும் இது வரைக்கும் யோசிக்கல ரொம்ப ஆப்வியஸா இருக்கு அப்படி கூட தோணுச்சு சோ எனக்கு அந்த ஒரு நம்பிக்கை இருந்தது தென் இதுல நம்ம குரூப்ல இருந்த இந்த டீம்ல இருந்த நிறைய பேர் நான் இப்போ நிமிஷ் பங்களான்ல ஜேக்ஸ் நிறைய படங்கள் நான் கொலாபரேட் பண்ணியிருக்கோம் எனக்கு அந்த நம்பிக்கை கூட இருந்தது அவங்க நல்லா கரெக்டாக பண்ணுவாங்க அண்ட் டாமினிக் நிமிஷ் ரூ இன்ஸ் அவங்கள ஒரு வெரி ஸ்ட்ராங் பாண்ட் எனக்கு தெரிஞ்சது ஸோ எப்பவுமே ஒரு டைரக்டர் டிஓ பாண்ட் கரெக்டாக இருந்தால் எனக்கு எப்பவுமே அது ஒரு கான்ஃபிடன்ஸ் எல்லா படத்துலையும் அதான் ஒரு மேரேஜ் அதான் ஒரு அப்பா அம்மா மாதிரி ஒரு படத்தில் ஸோ அவங்க பக்கவா இருந்தாங்க ஸ்ட்ராங்காக இருந்தாங்க தென் வி ஹாவ் டு ஃபைன் சந்திரா என் கல்யாணி ஜஸ்ட் ஃபெல்ட் லைக் மோஸ்ட் ஆப்வியஸ் சாய்ஸ் அதில் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண விட ஐ திங்க் எங்கேயோ தாண்டிட்டாங்க கல்யாணி பர்ஃபார்மன்ஸ் அண்ட் எஃபர்ட் இந்த கதை கேட்டது கேட்டு ஐ திங்க் ஓகே சொல்லி நெக்ஸ்ட் டே அவங்களே ட்ரைனிங் ஆரம்பிச்சாங்க நாங்க புஷ் பண்ண ஒண்ணு ஒரு செவன் மந்த்ஸ் லேட்டு தான் ஷூட் அந்த டைம்ல ஐ திங்க் ஏதோ ஒரு மச் லேட்டர் கோச் சம்திங் அல்லா அவங்களே இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்களே ட்ரெயின் பண்ண ஒரு ஆர்டிஸ்ட் அவ்வளவு டெடிக்கேட்டடா ஆக்சுவல் ரியல் லைஃப் லேடி சூப்பர் ஹீரோஸ் கல்யாணி எங்கே போனீங்க சாரி ஹாப்பி ஒன் டு எவ்ரி ஒன் டு ஆக்சுவலி இந்த கதையாக ஒன் கேட்கும்போது டைரிஸ் ஞாபகம் வந்திருக்கும் ஞாபகம் வந்திருக்கும் அதை தாண்டி இது அவுட் அப்படின்னு எந்த யுனிக் பாயிண்ட்ல இந்த ஸ்டோரியை நீங்கள் சூஸ் பண்ணீங்க எந்த பாயிண்ட்ல இந்த கிரியேட் பண்ணீங்க நான் நடிக்கிற படத்துல கூட எனக்கு இது கமர்ஷியலா ஒர்க் ஆகுமா அது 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 செக் பண்ணது எனக்கு தெரியாது அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையா அது ஒரு ஒரிஜினலான ஒரு கதையா ஒரு இட்ஸ் நாட் ஒரு எனக்கு ப்ராஜெக்ட்ஸ் பிடிக்காது நம்ம இவரை கொண்டு வந்து அவங்கள கொண்டு வந்து இப்படி போட்டு நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணா அதுல எங்கேயோ ஒரு ஒரு சோல் லேவல் மாதிரி எனக்கு எனக்கு ஃபீல் ஆகும் நான் அந்த மாதிரி கதை கேட்டால் எனக்கு இமீரியா ஐ ஒன்ட் கனெக்ட் எனக்கு ஐ லவ் ஸ்டோரிஸ் அது லவ் ரீடிங் நாவல்ஸ் எனக்கு எப்பவுமே கதைகள் தான் பிடிக்கும் ஸோ எனக்கு இதுல ஆனா அந்த மாதிரி நல்ல ஒரு ஒரு கதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அது கமர்ஷியலா நல்ல மியூசிக் நல்ல காஸ்டிங் இப்படி எல்லாம் எனக்கு தெரியும் அவ்வளவுதான் ஐ அண்டர்ஸ்டாண்ட் அபவுட் கமர்ஷியலை சினிமா அண்டர்ஸ்டாண்டிங் நரேட் அது படமா கிரியேட் பண்ற எல்லாருக்கும் முடியாது நாங்க இன் ஐ அவங்களோட சிங்க் ஆயிடுமா நம்ம ஏன்னா சினிமா இஸ் வெரி கொலாபரேட்டிவ் நம்ம எல்லாருமே கொலாபரேட் பண்ணதான் ஐ திங்க் அழகான மூவிஸ் வரும் பியூட்டி தேர் இன் திஸ் டீம் எல்லாருமே ரொம்ப கொலாபரேட்டா பண்ணுவாங்க